எங்க வீட்டுக்குள்ள இருக்கிற அக்கா, மாமா, நாய், நரி, நண்டு, தூசு, தும்பட்டை எல்லாரும் வாங்க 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 வாங்க, வந்து இந்த கதையை கேளுங்க வாங்க. நான் ஒண்ணும் உங்ககிட்ட எதுவும் சொல்ல வரல, பெரியப்பா எதுவும் சொல்லணுமா கேட்டுக்கங்க.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
என்ன பாக்குறீங்க? தமிழ்நாட்டுக்குன்னு இந்த பட்ஜெட்ல ஸ்பெஷலா ரொம்ப பார்த்து பார்த்து உருட்டி கொண்டு வந்திருக்கோம். நல்ல சூடான சுவையான வடை உங்க தமிழ்நாட்டுக்கு.
தலைவா, மத்திய பட்ஜெட் வந்து 2 நாள் ஆச்சு. மத்த எல்லாரும் அவங்க கருத்தை சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க இன்னும் ஒண்ணும் சொல்லாம இருக்கீங்களே.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா. ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
ஸ்டாலின் எதிர்க்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி பாராட்டுறாரு. போன வருஷம் நீங்க இத கடுமையா விமர்சனம் பண்ணீங்களே, இப்போ ஏன் இந்த மௌனம்?
ஏய், என்னடா விளையாட்டு காமிச்சிட்டு இருக்க? அடிச்சா சிலுவா கிழிஞ்சு சொன்னாங்க.
எதிர்கட்சிங்க உங்களை சிபிஐக்கு பயப்படுறதா கிண்டல் பண்றாங்க. நிர்மல் குமார் கூட இது தமிழகத்துக்கு எதிரான பட்ஜெட்னு சொல்லிட்டாரு. நீங்க ஏன் இன்னும் அமைதி? தலைவா, ஏதாவது சொல்லுங்க.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
விஜய் சார் அரசியல் வராரு, பொலிட்டிக்கல் மாதிரினா என்ன கொஞ்சம்
நிச்சயமா மாற்றம் வரும். ஆனா நீங்க நினைக்கிறது நடக்குது. ஆப்போ ஆப்பு, சரியான ஆப்பு.
இத பாரு முருகா, எனக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்செல்லாம் கிடையாது. என்னைக்குமே ஒரே பேச்சு தான், ஒரே மூச்சு தான். ஏன் கட்சி ஜெயிக்கணும்.
மைக்கேல் ஜாக்சனுக்கு ஆட தெரியுங்கிற மாதிரி வெற்றி தலைவர் தளபதிக்கு ஆட தெரியும். ஆனா அவர் வந்து எப்போதுமே ஒரு தலைக்கணத்தில் ஆடும் தலைவர் அல்ல, தமிழுக்காக ஆடும் தலைவர்.
உடம்பி அங்கங்கே பத்து நரம்பி அடையாள சின்ன தழும்பி இப்போதே பாபாடே எப்போதே மேலாடே அதாடி உடம்பி.
பீப்புளோட பீப்புளா இருந்த அரசியல் பண்ணா மட்டும்தானே அரசியல் களத்துல நிக்க முடியும்.
இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
சும்மா ஷோ காமிக்கிறவங்க நாங்க கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நாங்க அணில் குஞ்சு கிடையாதுன்னா கிணி குஞ்சு, கிணி குஞ்சு, கிணி குஞ்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
டாப் இன்ஜின், எவ்வளவு இன்ஜின் வந்தாலும் இந்த டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின் நம்ம டிவிக்கே தான்ன்றதை மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன், ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன்.
கொட்டை பத்திரனே. என்னது?
பத்திரம் சொன்னே.
எதை பத்திரம்னப்ப?
புளியாங்கொட்டைய பத்திரம் சொன்னே.
கடையோட முழுசா சொல்லுங்க.
அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, இப்படி எல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா,
ஒன்பதுக்கு பிறந்தவனே பொட்ட மாதிரி உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்க, ஒக்காடா ஓலி வெள்ள வாடா வாமா,
அப்படிதான் எனக்கு தோணுது. அதனால இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடிய கையில எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க.
ஓ ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அன்னைக்கு தெரியும் பாருங்க ஏன்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு.
காமெடி
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
இப்போ கூட ரீசெண்ட் டேஸ்ல நான் எஸ்ஆர் ஃபார்முக்கு வேலை செஞ்சேன். ஒரே ஒரு கட்சி கூட வந்து எங்க கூட சேர்ந்து வேலை செய்யல. டிஎம்கேல அவ்வளோ வேலை செஞ்சோம் உள்ள இறங்கி. இதை வந்து ஏன் நம்ம கோட்டை இடிக்க முடியலன்னா, கீழே இருக்க அடி தொண்டன் வரைக்கும் கொள்கையோட கொள்கை பிடி போல எல்லாரும் இருப்பாங்க.
இந்த கைப்புள்ள களத்துல இறங்குனா மிஸ் ஆகுமா?
நம்ம இப்ப இளம் தலைமுறைக்கான இளம் தலைவரா நீங்க யாரை பாக்குறீங்க? விஜயா, உதயநிதி ஸ்டாலினா?
ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்?
விஜய்னா யாரு? அவருக்கு தமிழ்நாடுனா என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களை பத்தி ஏதாவது தெரியுமா?
Thank you, thank you. இது என்ன பிரமாதம்?
அவர் வந்து சும்மா ஒரு படத்தை நடிச்சிட்டு பிளாக்ல டிக்கெட் வந்து 500 ரூபா டிக்கெட் 500 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு விற்கிற ஒரு தலைவர், நாட்டு மக்களே பார்க்காதவர், 40 பேரை கொன்னுட்டு ஓடினவர், திரும்பி கூட பார்க்காத ஒருத்தவர் வந்து எப்படி மக்களுக்கு தலைவர் ஆக முடியும்? அவர் எப்படி நாங்க ஏத்துப்போம்?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன அந்த அளவுக்கு ஏமாந்தவங்களா? அதனால எல்லாருக்குமே தேவை வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் திரும்பி எங்களுக்கு வேணும். அவர் தான் வரணும்.
சூப்பர்.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
நம்ம அணி ஒரு பக்கம், அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் சார்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
2 years back இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேடையில பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்களுடைய கட்சிக்காரங்க சில பேர் பண்ற அட்ராசிட்டி, ஒரு சில மந்திரிகள் பண்ற சில அட்ராசிட்டிஸ் எல்லாம் பார்த்து ராத்திரியில எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
அப்படி இருக்கிற அவரு என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல, அப்ப அவர்கிட்ட போய் சார் சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க.
விசில் சின்னத்துக்கு தான்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
தூக்கத்துல இப்படி டப்புன்னு எழுப்பி கேட்டா டப்புன்னு உண்மையை போட்டு உடைச்சிருவாங்க.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
அதுக்கு சொன்ன அப்படி இருக்கிற இந்த நிலைமையில டிவிக்கே வந்து சிட்டில தான் இருக்குது, டவுன்ல தான் இருக்குது, வில்லேஜ் சைட்ல எல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பாருங்க, தெரியும்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
இந்த விசில் அடிச்சாங்குஞ்சுக்கு என்ன தெரியும்? அது நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச இன்னைக்கு காளான்.
வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டா உன் லூசு பயலே, டே கிறுக்கா, அவர் வந்து விசிலுக்கு ஓடுற போடுறதுக்கு பிறந்த வர்றாடா அவரு, கலைஞருடைய புள்ள. இந்த லூசு பைய சொல்றான்ட்டு என்கிட்ட வந்து கேக்குறிய தம்பி.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
இவருக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு வீட்லயும் ஓட்டு இருக்கான். அதை டெஸ்ட் பண்ணணும்னா முதலமைச்சர் வீட்லயே போய் அவரே எழுப்பி கேட்டா அவரே விசில் சின்னத்துக்கு ஓட்டு. நீ அப்படி என்ன புடுங்கிட்ட?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
முதலமைச்சர் வந்து உனக்கு ஓட்டு போடுற அளவு நீ அப்படி என்ன புடுங்கிட்டேன்னு கேக்குற. 41 பேரை கொன்னவனுக்கு முதலமைச்சர் ஓட்டு போடுவாரா? தற்கொலை.
ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவன இப்பதான் பாக்குறேன். ஆம்பளை போட்டி போட்டு சம்பாதிக்கணும். இப்படி
பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்றதுக்கு துப்பு இல்ல, வக்கில்ல. நீ உனக்கு முதலமைச்சர் ஓட்டு போடுவாரா? அவரு பாஜகவை எதிர்த்து எப்படி அரசியல் பண்றாருன்றதை நீ பாத்திருக்கியா?
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
முதல்வரே விசில் சின்னத்துக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நகைச்சுவை ஏதாவது சொல்றேனே, மிகச்சிறந்த காமெடியனாக விஜய் வளர்ந்து வருகிறார். ஒருவேளை கதாநாயகன் வாய்ப்பு போய்விட்டால் நகைச்சுவை நடிகர் வாய்ப்பு கிடைக்கும் என்று முயற்சி செய்கிறாரோ என்னவோ தெரியவில்லை.
ரொம்ப வாடுறானே, உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு.
விஜய் வர வந்திருக்காரு.
வாய்ப்பே இல்லைங்க. என் தலைவனை எதிர்த்தவன் எவனும் வாழ்ந்த சரித்திரமே கிடையாது.
ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
என்ன ஒரு ஆளை வச்சு அடிச்சா கூட பரவாயில்ல.
ஆனா இவர் ஒழிச்சிருவன்றாரு வர தேர்தல்ல.
முடிஞ்சா ஒழிச்சு பார்க்க சொல்லுங்க.
ஏய், இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்குடா.
எதிரிகளுக்கு
யாரும் எதிரிகளை பாக்குறது?
தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே வராங்களே சார்.
யாரும் எதிரிகளை பாக்குறது? அவனையும் நண்பர்களா பாக்குறேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
விஜய்க்கு டான்ஸ் ஆட மட்டும் தான் தெரியும், ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நயினார் சொல்லியிருக்காரு.
இல்ல, இதெல்லாம் அவருடைய கருத்து, இது உலகத்துக்கே தெரிந்த கருத்து. மைக்கேல் ஜாக்சனுக்கு ஆட தெரியுங்கிற மாதிரி வெற்றி தலைவர் தளபதிக்கு ஆட தெரியும். ஆனா அவர் வந்து எப்போதுமே, நான் அந்த மேடையிலே கூட சொன்னேன், அவர் தலைக்கணத்தில் ஆடும் தலைவர் அல்ல, தமிழுக்காக ஆடும் தலைவர், தன்மானத்திற்காக ஆடும் தலைவர். நாட்டுப்புற கலைஞர்களை மதித்து அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அதை செய்தார்.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
நாங்க மிலிட்டரி கேம்ப்ல ஹிந்தி கேசட்டை போட்டுட்டு ஆடுவோம் பாருங்க ஒரு டான்ஸ்.
என்ன லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடிங்களா?
நீட் எதுக்குன்னு கேக்குறாரு. நீட் தான் படிக்கணுமான்னு கேக்குறாரு. அப்ப அனிதாக்கு எதுக்கு போய் காசு கொடுத்தாரு? எத்து போனது அனிதா தங்கச்சின்னு போனாரு. அப்புறம் எதுக்கு காசு கொடுத்தாரு? அந்த பொண்ணோட கனவு. ஏன் இவர் சினிமால தான் நடிக்கணுமா, வேற ஏதாவது பண்ண வேண்டியதானே? அது மாதிரிதான் எல்லாருக்கும் இருக்கும். அப்பா இருக்காரு, நீங்க வந்தீங்கல்ல, ஈஸியா உள்ள நுழைச்சிங்கல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நெகட்டிவான எந்த விஷயமும் அவர்கிட்ட போகாது. நெகட்டிவான சிந்தனை உள்ள யாரும் அவர்கிட்ட ஒட்டவும் முடியாது. நெகட்டிவான எந்த பேச்சும் அவர்கிட்ட ஒட்டாது.
நாங்க பேசுற பாஷையே புரியலையா? எங்க லைஃப் எப்படி புரிஞ்சுன்னு நீங்க என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்க?
ஓடி ஓடி உழைக்கணும், ஊரையெல்லாம் கெடுக்கணும், வாரி வாரி கொடுக்கணும், கௌதமதானி வளரணும், ஓடி ஓடி உழைக்கணும். பதவிக்காக ஒருத்தன் இங்கே பவுசு காட்டுறான் பாரு, நாட்டை பிரிச்சு ரயில கொளுத்தி உட்கார்ந்தான் சிஎம் சேரு. அதை அத்வானி வாஜ்பாய் தள்ளி அட கால வாரதுல கிள்ளி, அந்த அமித்ஷாவ கேளு நட்டாவ கேளு சிரிப்பா சிரிக்கும் சொல்லி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.